வணக்கம், நான் உங்கள் ஆயிஷா. பத்திரப்பதிவுத்துறை அது சம்பந்தமாக பார்த்தீங்கன்னா மக்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பை வந்து கொடுத்துருக்காங்க. அந்த அறிவிப்பு ரொம்ப மகிழ்ச்சிகரமான அறிவிப்பு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதுக்கான உத்தரவு ஆணை வந்து பிறப்பிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம கிளியராக நம்ம பார்க்க போகிறோம். பொதுமக்களாகிய நம்மளுடைய கோரிக்கையை ஏற்று பார்த்தீங்கன்னா வைகாசி மாதத்தில் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் அனைத்து சார் பதிவாளர் அலுவலகங்களிலும் கூடுதல் முன்பதிவு வில்லைகள் வந்து ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. பொதுவாக சுபமுகூர்த்த தினங்கள் அப்படின்னு கருதப்படக்கூடிய நாட்களில் அதிக அளவில் ஆவணப்பதிவுகள் வந்து நடைபெறும் அப்படிங்கிறதுனால அன்றைய தினங்களில் பொதுமக்களுடைய கோரிக்கையை ஏற்று ஆவணப்பதிவுக்காக பார்த்தீங்கன்னா கூடுதல் முன்பதிவு வில்லைகளை வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டு வைக்கப்பட்டிருக்கு. தற்போது பார்த்தீங்கன்னா வைகாசி மாசத்துடைய மங்களகரமான தினங்களான 5/6/2025 மற்றும் 6/6/2025 அன்று அதிக அளவில் பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவுகள் நிகழும் அப்படிங்கிறதுனால கூடுதலான முன்பதிவு வில்லைகள் ஒதுக்கீடு செய்யுமாறு பொதுமக்களிடமிருந்து கோரிக்கைகள் வந்து பெறப்பட்டிருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் தான் இந்த ஒரு அரசாணை வந்து வெளியிடப்பட்டிருக்கு. கோரிக்கையை ஏற்று என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வைகாசி மாசத்துடைய மங்களகரமான தினங்களான 5/6/2025 மற்றும் 6/6/2025 அன்று பார்த்தீங்கன்னா ஒரு சார் பதிவாளர் உள்ள அலுவலகங்களுக்கு 100க்கு பதிலாக 150 முன்பதிவு வில்லைகளையும், இரண்டு சார் பதிவாளர்கள் உள்ள அலுவலகங்களுக்கு 200க்கு பதிலாக 300 முன்பதிவு வில்லைகளையும், அதிக அளவில் ஆவணப்பதிவுகள் நடைபெறும் 100 அலுவலகங்களுக்கு 100க்கு பதிலாக 150 சாதாரண முன்பதிவு வில்லைகளோடு ஏற்கனவே வழங்கப்படும் 12 தட்கல் முன்பதிவு வில்லைகளுக்கு கூடுதலாக 4 தட்கல் முன்பதிவு வில்லைகளும் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக வழங்கிட உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த ஒரு ஜீவோவை பார்த்தீங்கன்னா நம்ம பதிவுத்துறை தலைவர் அவர்கள் வந்து 4/6/2025 அன்று வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. மேலும் இது போன்ற தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டிக் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, thank you, bye.